வணக்கம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்துலேருந்து கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிட்டு இருக்க ஒரு திருக்கோயில் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலில் எத்தனை அதிசயங்கள், எத்தனை சிறப்புகள் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் அமைஞ்சிருக்கு. மலை அப்படின்னு சொன்னாலே சுவாமி வந்து முருகராக தான் இருப்பார். இந்த சுவாமியோட திருநாமம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருநாமம் தான் சுவாமி வந்து இருக்கிறாரு. இந்த சாமியில் ரொம்ப விசேஷங்கள் எத்தனையோ கோயிலில் இருந்தாலும் மலை மேலே ஏறி நீங்கள் கும்பிட்டு வரும்போது உங்களுக்கு மலை போல பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக குறையும். இந்த கோயிலை நீங்கள் படிக்கட்டு ஏறி சுவாமி தரிசனம் செஞ்சீங்கன்னா எத்தனையோ பலன்கள் கிடைக்கும். இப்போ நவீன காலத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா டூ வீலரு, காரு இதே மாதிரி விஷயத்தெல்லாம் பயணம் பண்ணுறாங்க. இந்த கோயிலை நீங்கள் படிக்கட்டு ஏறி நீங்கள் மனசார முருகன்கிட்ட போய் பிரார்த்தனை வச்சிங்கன்னா அந்த விஷயம் அப்படி முழுமையாகவே கிடைக்கும். நம்ம வேண்டிய வரத்தை அப்படி கொடுக்கக்கூடியவர் தான் முருகர். மலை ஏறும் போது முருகா முருகா முருகான்னு சொல்லி தான் மலை மேலே போய் முருகனை போய் தரிசனம் செய்யணும். இங்கே நீங்கள் கொண்டு போகும்போது என்ன பார்த்தீங்கன்னா தாமரை மலரை கொண்டு போய் சுவாமிக்கு அர்ச்சனை வைங்க. அர்ச்சனை வைக்கும் போது உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். எப்படி திருச்செந்தூரில் போய் நீராடிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சால் வேண்டிய வரத்தை முருகன் கொடுக்குறாரோ அதே மாதிரி தான் இந்த மலையில் இருக்கக்கூடிய முருகனும் அப்படியே தான் தருகிறாரு. நீங்கள் கேட்கும் போது எந்த விஷயத்தையும் வந்து விண்ணப்பம் வைக்கும் போது யார்ட்டையும் தகவல் பக்கத்தில் எதுவும் பேசிக்கிட்டே நீங்கள் விண்ணப்பத்தை வைக்கக்கூடாது. சுற்றி இருக்க விஷயத்தை அம்படியும் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து எதுக்கு வந்தோமோ அதை மறந்துட்டு இறைவனை பற்றி நினைக்காம சில விஷயங்களை வந்து நம்ம கதை பேசிட்டு வருதோம். அந்த கதை பேசுறதுனால நமக்கு வேண்டிய வரத்தை முருகன் வந்து தருவாரான்னு பார்த்தீங்கன்னா தரதான் போகிறாரு. ஆனால் இதை முழுமையாக சுவாமிகிட்ட நீங்கள் விண்ணப்பம் வச்சிங்கன்னா அந்த விஷயம் வந்து முழுசாகவே கிடைக்கும். இந்த கோயிலில் ஒரு சொனை கூட அமைஞ்சிருக்கு. அந்த சொனை வந்து ரொம்ப விசேஷமான ஒரு சொனை. இங்கெல்லாம் வந்து இந்த நீராடி கொண்டு தான் இறைவனுக்கு அவசியம் பண்ணுறாங்க. இந்த நீர் வந்து உங்களுக்கு உள்ள சாமிக்கு அவசியம் பண்ணும்போது இந்த நீர் எதுவும் கிடைச்சதுன்னா தலையில் தெளிச்சுக்கோங்க, நிறைய ஒரு பலன் கிடைக்கும். இந்த சொனையை வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் தோண்டி வச்சதாக சொல்லப்படுது. ஆனால் அந்த அகத்தியர் வந்து தோண்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த சொனை வந்து பெரிய மலையில் ஒரு சின்ன குன்றாக தான் இருந்தது. இது நாள் பட நாள் பட இந்த சொனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே விரிவாகவும் தான் ஆகிக்கிட்டு இருக்கு. அது என்ன வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அதிசய கோயில் தான் திருமலை கோயில். இந்த திருமலை அப்படின்னாலே நிறைய மலை போல் நமக்கு எவ்வளோ துன்பம் இருந்தாலும் படிப்படியாக குறைச்சி இறைவன் நிம்மதியை கொடுத்து இந்த விஷயத்தை நம்ம தாராரு. அந்த பலன் நமக்கு அனுபவிக்க பலன் இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலை போய் ஒரு முறை சாமி தரிசனம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.